எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. குருமாமிக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். ஆழ்வார்கள் அமுதம் குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்று முதல் பெண் ஆழ்வார் கோதா நாச்சியாரை பற்றின வைபவம், ஆண்டாள் வைபவம். கர்க்கடே பூர்வ பல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வாம் விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் நந்தவனத்தில் துளசி மலரில் நளவருடம் ஆடி மாதம் சுக்லபக்ஷம் சதுர்த்தசி செவ்வாய்க்கிழமை கூடின பூர நட்சத்திரத்தில் பூமி பிராட்டியின் அம்சமாய் ஆண்டாள் திருவ அவதரித்தாள். இவளை ஸ்ரீதேவி, பூதேவி, பூதேவிகளின் அம்சம் என்றும் கூறுவர். பெரியாழ்வாரின் திருத்தூழாய் பாத்தி அமைக்க செல்கையில் அவதரித்தவள் நம் ஆண்டாள். அவ தனக்கு இறையருளால் கிடைத்த மகளை கோதை என்று பெயரிட்டு மிக அருமையாக வளர்த்து வந்தார். திருத்துழாய் முளைக்கும் போதே தன் செம்மை மனம் இவற்றை வெளிப்படுத்துவது போல கோதையும் இளமை தொடங்கியே திருமாலிடம் பக்தி பெருவேட்டை கொண்டு மானிடவர்க்கென்ற பேச்சுப்படி வாழுகின்றேன் என்று திருமாலையே மணக்க உறுதி பூண்டாள். ஆண்டாளின் பக்தி பெருக்கு திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்ற பிரபந்தங்களாக உருவெடுத்தது. பெரியாழ்வார் வெளியில் சென்ற சமயம் பார்த்து பெருமாளுக்கு புனைந்த மாலைகளைத்தான் தன்னுடைய அணிகன்களுடன் அணிகலன்களுடன் அணிந்து திருமாலுக்கு நேராக ஒப்பாக இருக்கின்றேனோ என்று கண்ணாடியில் தன் அழகை பார்ப்பதை வழக்கமாக கொண்டாள். ஆழ்வார் திரும்புவதற்கு முன் மாலைகளை களைந்து கொண்டு அதை சென்றா செண்டாக சுற்றி கூடையில் வைத்து விடுவாள். விரைந்து மீண்டு வந்த ஆழ்வார் தன் மகளின் செய்கையை கண்டார், கோபமுற்றார். அவ்வாறு செய்வது குற்றம் என்று தன் மகளுக்கு அறிவுரை கூறினார். ஆனால் அன்று அந்த மாலையை திருவேங்கடமுடையானுக்கு சூட்டவில்லை. அப்பொழுது அன்று இரவே பெருமாள் அவர் கனவில் தோன்றி கோதை சூடி களைந்த மாலையே நறுமணம் மிகுந்தது, உகப்பானது என்று ஆழ்வாருக்கு அறிவித்தார். அன்று முதல் பெரியாழ்வார் கோதையின் சிறப்பை கேட்டு வியந்து இறைவன் இறைவனின் பிராட்டியின் அம்சம் என்று கருதி அவளுக்கு ஆண்டாள் என்றும் சூட்டி கொடுத்த நாச்சியார் என்றும் அவளை அழைக்கலானார். மணப்பருவம் வந்தவுடன் ஆழ்வார் தன் மகள் ஸ்ரீரங்கநாதனையே மணக்க விரும்புவதை அவளை கேட்டு அறிந்து தனது கோ கேட்டறிந்தார். அப்பொழுது ஸ்ரீரங்கநாதன் தன் கோவில் தொண்டர்களுக்கு கனவில் தோன்றி தன் பல்லாக்கை எடுத்துச் சென்று ஆண்டாளை அதில் ஏற்றி வரவழைத்து கூட்டி வரச் செய்தார். தம் பெரு பெருமாள் தொண்டர்கள் வரவை கண்டு வியந்து அனுமதி பெற்று அவர்களும் ஆண்டாளும் ஆண்டாளும் கோவிலுக்கு பிரணா பிரயாணமாயினர். அப்பொழுது கூடல் நாட்டில் ஸ்ரீ வல்லபதேவன் என்ற ஒரு அரசன் ஆண்டி ஆண்டு கொண்டிருந்தான். அந்த செய்தியை ஆண்டாள் ஸ்ரீரங்கம் செல்வதை அறிந்து அவர் அந்த கல்யாணத்தை சிறப்பு சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்தார். வழிநெடுக தோரணம் கட்டி, பந்தல் நாட்டி, வாழை கமுகு கட்டி, மணிச்சிவிகையில் மங்கள வாத்திய இசையுடன் ஆண்டாளை திருவரங்கத்தில் ஏறத்துக்காக எழுந்தருளச் செய்தான். திருவரங்கம் பெரிய கோவிலை அடைந்ததும் பெரிய பெருமாளது பேரழகு மணப்பெண் கோலத்தில் இருந்த ஆண்டாளை இரும்பை காந்தம் கவர்வது போல கவர்ந்தது. அன்னநடையாக பெருமானின் அருகில் சென்று திருவரங்கனின் திருவருடி வருட நாகனையின் நாகனையை மிதித்து ஏறி அப்பெருமானுடன் கலந்து என்றும் பிரியாது இருக்கின்றார். இப்பொழுது திருப்பாவை. அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்லாய் பாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நம் கடவா வண்ணமே நன்று. இன்று நாலாவது பதிகம். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் போக்கு முகர்ந்து கொடா தெரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து வாழியம் தோளுடைய பற்பன பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராடி மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதன் விளக்கம்: ஆயர் குல சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்களை அறிந்திருக்க மாட்டார்கள். ஏனெனில் அந்த காலத்தில் இவ்வளவு அறிவுகளும் கிடையாது, கல்வி அறிவு யாருக்குமே கிடையாது. எனவே பொதுவாக ஆழி மழை கண்ணா என்றே அழைக்கிறார்கள். மழையையுமே கண் கண்ணன் என்று அழைக்கிறார்கள். இவர்கள் கண்ணனையே அழைத்தார்கள் என்று நாம் நினைக்கிறோம். சாதாரணமாக ஒரு குழந்தையை அழைக்க பயன்படுத்தும் கண்ணா என்ற வார்த்தையை போல அவர்கள் பர்ஜன்யா என்பதற்கு பதிலாக அந்த கண்ணனை அழைத்தார்கள். அந்த கண்ணனும் ஓடி வந்தான். அவனிடம் தங்கள் கோரிக்கையை வைத்தார்கள். நாமும் அவனிடம் நம்மளுடைய கோரிக்கைகளை வைப்போம். பொருள்: மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே. இந்த இடத்தில் கண்ணன் என்பதற்கு பர்ஜன்யன் என்று அர்த்தம். நாங்கள் சொல்வதை நீ கேட்க வேண்டும் என்று ஆண்டாள் கூறுகிறார். உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்துக் கொள்ளக்கூடாது. கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல கருத்து வறுமையான தோள்களை உடைய பத்மநாபனின் கையில் உள்ள பிரகாசமான சக்கரத்தை போல மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடியை ஒலி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சார்ங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சி அடை செய்வாயாக என்று ஆண்டாள் கூறுகிறார். ஆண்டாள் வாழி. திருவாடிப்பூரத்து திகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே. உயர் அரங்கற்கே கன்னி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. வணக்கம். நன்றி. ஆண்டாள் நாமம் வாழ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நல்லா பொருள் சொன்னீங்க. அதோட ஆண்டாளுடைய சரித்திரத்தையும் ஒரு தடவை விழாவாரியா சொல்லிட்டுங்களா இருக்கும். ஆழிமழை கண்ணாக்க அழகா பொருள் புரிஞ்சுங்க. ஆஹ் இதுக்கு வந்து வியாக்கியானம் எல்லாம் நம்ம சொல்லி மாளாது, அந்த அளவு ரொம்ப வியாக்கியானம் எல்லாம் இதுக்கு உண்டு. இதுல வந்து நம்ம நேத்திக்கு பார்த்தோம், அதுல கோடிட்டு காமிச்ச இது வந்து ஆஹ்
திருக்கோவலூர்.
திருக்கோவிலூர். இதுல காமிக்கிறது எதுன்னு யாராவது சொல்லுவீங்களா?
பார்க்கவே இல்லையே.
வாழியந்தோளுடை பத்மநாபன் கையில். சோ திருவனந்தபுரம்,
ஆனந்த பத்மநாபன் திருவண்ணாமலை.
ஆனந்த பத்மநாபன் திருவனந்தபுரம். இந்த பாசுரம் வந்து விபவம்னு சொல்லும் பொழுது இது வந்து இதுல வந்து திருவனந்தபுரம் தான் சொல்றது. விபவம்ன்றது அதாவது பெருமாள் வந்து எடுத்த அவதாரம்னு சொல்லும் பொழுது இது வந்து எந்த அவதாரம் காட்டுறதுன்னா ராம அவதாரத்தை சொல்றது. சார்ங்கம் உதைத்த சரமழை சொல்றதுனால ராம அவதாரத்தை சொல்றதுன்னு சொல்லலாம். இதுல சொல்லப்பட்ட ரெண்டு திருநாமங்கள் வந்து ஒண்ணு ஊழி முதல்வன், இன்னொன்னு பத்மநாபன். இந்த ஊழி முதல்வன்றது எதை குறிக்கிறதுன்றதுன்னா, ஊழி என்பது சிருஷ்டி தொடங்கி பிரளய காலம் வரை இந்த இடத்தில் உலகத்தை படைத்த முதல்வன் என்று கொள்ள வேண்டும். இங்கு ஊழி முதல்வன் என்பது முதன் முதலில் அவன் படைத்த சமஷ்டி சிருஷ்டி. பத்மநாபன் என்று சொல்லுவது பிரமனை நாபியில் தோற்றுவித்து அவனுக்கு அந்தர்யாமியாக இருந்து செய்யும் எஷ்டி சிருஷ்டி. அந்த இடத்துலயே அவர் வந்து சிருஷ்டி.
பிரம்மனை நாபியில் தோற்றுவித்து அவனுக்கு அந்தர்யாமியாக இருந்து செய்கின்ற சிருஷ்டி, அந்த சிருஷ்டியும் இங்க ஊழி முதல்வன்ற இடத்துல சொல்லலாம். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து என்று சொல்வதன் மூலம் மேகம் உருவத்தில் மட்டுமே ஒற்றுமை தோ தோற்றுவிக்கும். எதுல அப்பனா வேறுபடும்? மழை எப்போதும் எல்லா இடமும் பெய்யாது. பக பகவானது காருண்யம் எப்பொழுதும் எங்கும் இருக்கும். இதான் ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வித்தியாசம். வாழ உலகில் பெய்திடா என்பது மூலம் மழை அழிக்கவும் செய்யும் என்று தோன்றுகிறது. ஆனால் பகவான் கருணை ஆக்கப்பூர்வமானது. சரி, வலம்புரி போல் நின்றதிருந்து என்றவள் ஆழி போல் நின்று மின்னி என்று ஏன் சொல்லவில்லை? ஏன் சொல்லல? பெருமாள் சக்கரம் கருதும் இடம் போ போகும். எங்க பெருமாள் நினைக்கிறாரோ அங்க சக்கரம் போகும். சக்கரமே அவன் சங்கல்பமானதால் அது நின்று யோசிக்காது. ஓகே, பெர்ஃபார்ம் பண்ணுன்னா போய் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடும். அதனாலதான் வலம்புரி போல் நின்றதிருந்து என்றவள் ஆழி போல்னு சொல்லல. ஓகேவா? நிக்காது அது, ஆழி டக்குன்னு ஓடிடும். அதனாலதான் வலம்புரி போல் நின்று அதிர்ந்து அப்படின்னு சொல்றாளாம். இதெல்லாம் பூர்வாச்சாரியர்களுடைய கற்பனை. ஆச்சாரியான் பரமாத்மா என்னும் கடலை கடைந்து நமக்கு அந்த குணங்களை எடுத்து கொடுக்கிறார். அந்த கடலில் அப்படி என்ன இருக்கு? அந்த கடல்ல நேத்தியே நம்ம சொன்னா போல அவனுடைய கல்யாண குணங்கள் சக்தி, பலம், தேஜஸ், ஞானம், ஐஸ்வர்யம், சௌலபம், சௌ சௌசீல்யம், சாமு சாமித்துவம், காருண்யம், பரத்வம், நியந்தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அவனுடைய கல்யாண குணங்கள் இதெல்லாம் அவன்தான் இருக்கான். அதனாலதான் அந்த கடல்ல எப்படி கடலை கடைந்து பரமாத்மா என்னும் கடலை அந்த குணங்களை தேடி எடுத்தே அப்படின்றா போல அவர் சொல்றான்னு சொல்றார். பர்ஜன்ய தேவதையை இவள் கூப்பிட்டாளா இல்லை அவரே வந்தாரா அப்படின்னு கேட்டா இல்லை, அவனே ஆண்டாள் நோன்புக்கு உதவ வந்தான், கைங்கரியம் தேடி வந்தான், பாகவத கைங்கரியம் பவன் பகவானை குஷிப்படுத்தும் என்கின்ற நோக்கத்துடன் வந்தான் அப்படின்றது இந்த பொருளினுடைய இந்த பாட்டுல கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள். திருப்பி ஒரு தடவை ரீகலெக்ட் பண்ணிக்கோ. இதுல சொல்லப்படுகின்ற அந்த திருநாமம் ரெண்டு திருநாமம், ஒண்ணு ஊழி முதல்வன், இன்னொன்னு பத்மநாபன். பத்மநாபன் சொல்றதுனால திருவனந்தபுரத்தை கொடுக்கும். இதுல கொடுக்குற அவதாரம் வந்து ராமாவதாரம். ஆஹ் ஊழி முதல்வன்றது ரெண்டு விதத்துல எடுக்கலாம். சிருஷ்டி தொடங்கி பிரளய காலம் வரை உலகத்தை படைத்தவன்னு சொல்லலாம். முத முதல்ல பிரம்மாவை படைத்த அந்த உருவம்ன்றதும் சொல்லலாம். ஆனா ஊழி முதல்வன் போல் உருவம் மெய்கருத்து என்று சொல்வதன் மூலம் மேகம் உருவத்தில் மட்டுமே ஒற்றுமை தோற்றுவிக்கும், மற்றபடி குணங்கள்ல பெருமாள் வசதின்னு சொல்றது. வலம்புரி போல் நின்றதுன்னு சொல்லவ ஏன் ஆழி போலன்னு சொல்லலைன்னு சொன்னா ஆழி வந்து டக்குன்னு பெர்ஃபார்ம் பண்ணிடும், வலம்புரி நின்று ஊதுன்றதுனால வலம்புரி போல் நின்றதுன்னு சொன்னா ஆச்சாரியன் பரமாத்மா என்னும் கடலை கடைந்து நமக்கு அந்த குணங்களை எடுத்துக்கொள்கிறார்ன்றது ஒரு இது. அடுத்தது தேவதைகளே வந்து இவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டான் நோன்பு நோக்கிறதுக்கு. இவளா தேடி போகல தேவதைகளை, அவளே வந்து பரதேவதைகளை வந்து இவளுக்கு உதவணும் நோன்புக்குன்னு சொல்லி ஆஹ் தேடி வந்ததா இந்த திருப்பாவையினுடைய அர்த்தம் போறது. ஓகேவா? அடுத்தது ஒரு நிமிஷம். இதுல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா, தமிழில் உள்ள உன்னதங்களில் ஒன்று ழகரம். அந்த ழகரம் வந்து இந்த பாசுரத்தில் மிக லாகவ லாவகமா வரும். மழை நீர், சரமழை, ஆழி போல், பெருமழை ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திருப்பி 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 ஆழியில் புகுந்து ஆழியில் வந்துன்னுட்டு ரகரத்தை வந்து இது நிறைய பண்ணிருக்கிறதுனால தமிழை வந்து புகுந்து புகுந்து தமிழ் என்னும் ஆழிக்குள் புகுந்து புகுந்து இவ வந்து பக்தி அமுதம் கொடுக்கறான்னு சொல்லுவா. கை கரவேல் என்பது தானத்திற்கு இலக்கமாக இருக்கிறது. இந்த பதத்தின் பொருள் தண்ணீரை ஒளித்து வைத்து ஏமாத்தாதே என்று சொல் சொல்வது போல் இருக்குமாம் இது. அப்பாவி சிறுமி வந்து இந்த தண்ணீரை நீ ஒளிச்சுட்டு என்னை ஏமாத்தாதேன்னு சொல்றா போல இருக்குமா. அடுத்தது வந்து ஒரே ஒரு கடைசியா சொல்ற ஒரே ஒரு விஷயம், தண்ணீரினுடைய ஆதாரத்தை அறிபவன் தண்ணில் நிலை பெற்றவன் ஆகிறான். தண்ணீரினுடைய ஆதாரம் என்ன? மேகம். மேகமே தண்ணீரின் ஆதாரம்னு சொல்லும் பொழுது மேகத்தின் ஆதாரத்தை அறிபவன் தண்ணில் நிலை பெற்றவன் ஆவான். சரி, அப்பனா மேகத்தினுடைய ஆதாரம் எது? மேகத்தினுடைய ஆதாரம் தண்ணீர். அப்ப திருப்பி எப்படி போறது? தண்ணீரின் ஆதாரத்தை அறிபவன் தன்னை நிலை தன்னில் நிலை பெற்றவன் ஆகின்றான் என்பது பெருமாளை அறிந்தவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் சொல்லி சொல்ற அர்த்தத்தோட இந்த பாட்டு போறது. இதை வந்து நமக்கு வந்து இத கொஞ்சம் அழகாக நமக்கு கொடுத்த ராஜிமாமிக்கு நம்மளுடைய கிருத்தஜத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.